வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்பவே பின்தங்கிய நிலையில இருக்காங்க. இந்த ஆண்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முன்னேறாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்த வருஷம் ஐபிஎல் தொடருக்கான வீரர்கள் தேர்வை அதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இப்பவே தொடங்கிட்டாங்க. இந்த வருஷம் இதுவரைக்கும் விளையாடிய இளம் வீரர்கள்ல நம்பிக்கை அளிப்பவர்களா இருக்கிறவங்க ஆயுஷ் மாத்ரே மற்றும் தென்னாப்பிரிக்க வீரரான டெவால் பிரீவிஸ் தான். இவங்க ரெண்டு பேருமே சிறப்பா விளையாடி வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடர்ல இவங்களை சிஎஸ்கே தக்க வைக்க முடியுமா, விதிப்படி அதுக்கான அனுமதி இருக்கா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஐபிஎல் ஏலத்துல வாங்கப்பட்ட வீரர்கள் கிடையாது. ஏற்கனவே சிஎஸ்கே அணியில இடம்பெற்றிருந்த வீரர்கள் காயம் காரணமா வெளியே போனதால மாற்று வீரர்களா சிஎஸ்கே அணியில தேர்வு செய்யப்பட்டவங்க. அதனால இவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் ஏலத்துக்கு முன்னாடி சிஎஸ்கே அணியில தக்க வைக்க முடியுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஐபிஎல் விதிகளின்படி இது போன்று மாற்று வீரர்களையும் ஒரு அணி தக்க வைக்க முடியும். ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஒரு ஐபிஎல் அணியில அதிகபட்சமா இருபத்தஞ்சு வீரர்கள் மட்டுமே இடம்பெற முடியும். அதுலயும் அதிகபட்சமா எட்டு வெளிநாட்டு வீரர்கள் மட்டுமே இடம்பெற முடியும். அதனால ஆயுஷ் மாத்ரே மற்றும் டெவால் பிரீவிஸ சிஎஸ்கே அணி தக்க வைக்க நினைச்சாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா அணியில இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இருபத்தஞ்சு வீரர்கள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்றத சிஎஸ்கே அணி உறுதி செய்யணும். அதோட டெவால் பிரீவிஸ அணியில தக்க வைக்க வேண்டும் அப்படின்னா அவரையும் சேர்த்து மொத்தமா எட்டு வெளிநாட்டு வீரர்கள் மட்டுமே இருக்குமாறு பார்த்து கொள்ளணும். இந்த ரெண்டு விதிகளுமே சிஎஸ்கே அணியால ஈஸியா பின்பற்றக்கூடிய விதிகளாகவே இருக்குது. ஏன்னா எப்படியோ சிஎஸ்கே அணியில இருந்து பல வீரர்கள் அடுத்த ஆண்டு ஐபிஎல் ஏலத்துக்கு முன்னாடி நீக்கப்படுவாங்க. அதனால சிறப்பா விளையாடி வரக்கூடிய ஆயுஷ் மாத்ரே மற்றும் டெவால் பிரீவிஸ்க்கு சிஎஸ்கே அணியில இடம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட காயம் காரணமா அணியில இருந்து இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல நீக்கப்பட்டு இருக்கக்கூடிய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் பந்து வீச்சாளர் சிமர்ஜித் சிங் இவங்க ரெண்டு பேரையுமே தக்க வைக்கவும் முடியும். அதோட ஒரு அணி ஒரு ஆண்டுல வீரர்களுக்கான சம்பளமா அதிகபட்சமா நூத்தி இருபது கோடி ரூபாய் மட்டுமே செலவிட முடியும். அந்த இலக்குக்குள்ள இந்த ரெண்டு வீரர்களோட சம்பளமும் இருக்கும்படி சிஎஸ்கே பாத்துக்கணும். இதெல்லாம் சிஎஸ்கே அணி செஞ்சாங்க அப்படின்னா தரமான ரெண்டு அதிரடி வீரர்களை சிஎஸ்கே தக்க வச்சுக்க முடியும். அதோட தொடர்ந்து ரெண்டு வருஷமா பிளே ஆஃப்குள்ள போகாம சிஎஸ்கே தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. அடுத்த வருஷமாவது கண்டிப்பா பிளே ஆஃப் போய் கப் அடிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட சிஎஸ்கே இப்ப செயல்படுவாங்க. அதோட அடுத்த வருஷம் நடக்க போற மினி ஏலத்துல கூட அவங்க சிறந்த பிளேயர்களை வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வயசான வீரர்களை வாங்கி அணில ஆட வைக்கிற சிஎஸ்கேவோட பழைய ஸ்ட்ராட்டஜி இப்ப வேலைக்கே ஆகல. அதனால இளம் வீரர்களை வாங்கி அவங்களுக்கு சிறப்பான முறையில பயிற்சியை கொடுத்து அடுத்த வருஷம் கப் அடிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியோட சிஎஸ்கே செயல்படுறாங்க. சிஎஸ்கேவோட இந்த முயற்சி வெற்றி அடையும் அப்படின்னு நாம நம்பலாம். நன்றி, வணக்கம்.